பாரதியை விடவாட ஒரு புலவன் இருக்கான். பாரதியை விடவாடா ஒரு பாவலன், நம்முடைய பாட்டனை விடவா? எல்லா மொழிகளையும் கற்றான். சொன்னான், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிமையானது எங்கும் காணோம்னா, இனிதானது எங்கும் காணோம்னா. ஆங்கிலம் படிக்கிறவனுக்கு ஒண்ணு சொன்னான் பாரு, ஆங்கிலம் படிக்கிறவனுக்கு அன்னைக்கே 1921ல செத்து போயிட்டான். அதுக்கப்புறம் இப்படி ஒரு தலைமுறை, இப்படி ஒரு தலைமுறை பைத்தியமா அலையும் தெரிஞ்ச அவன் என்ன சொல்றான்? ஆங்கிலம் ஒன்றையே கற்றார், அதற்கு ஆக்கையோடு உயிரையும் விற்றார், தாங்களே அந்நியரானார், செல்ல தமிழின் தொடர்பற்று போனாருங்க. செல்ல தமிழ்னு போடுறான். தாய்மொழியை மறந்த இனம் சுடுகாட்டில் இறந்த பிணம். இதை நன்கு விளங்கி வச்சுக்க, நீ அதை விட்டுறாத விட்டுறாத. இதெல்லாம் ஏன் சொல்ற? இந்த நிலைக்கு என் தமிழ் என்கிறார், தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்கிறார் மொழி ஞாயிறு தேவநேயப் பாவாணர் அவர்கள். தமிழ் மீட்சியுற வேண்டும், தமிழர்கள் எழுச்சியுற வேண்டும் என்றால் தமிழ் சாகக்கூடாது. இந்த பார், இங்க பார், உனக்கு ஒண்ணு தெரிஞ்சுக்க. தாய்மொழியை பாதுகாத்த இனங்கள் கடுகளவு இருந்தாலும் மலையளவு உயர்ந்து வாழும். தாய்மொழியை அழிய கொடுத்த இனங்கள் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிரித்து வீழும். இதை நன்கு விளங்க. உனக்கு ஒரு திமிர், நீங்க பார், நீ கன்னடனா, நீ மராட்டியனா, நீ மலையாளியா, நீ தெலுங்கனா, நீ பீகாரியா, நீ குஜராத்தியா, நீ யாராம் இரு, ஆனால் நான் மராட்டியன் என்ற திமிரோடு, அந்த திமிரோடு நீ யாரு, நான் நானா இருக்கேன். என் தம்பி சொல்றாரு, எங்க நான் இந்தியத்திலிருந்து தமிழை பார்க்கிறேன், என்னன்னு தமிழகத்திலிருந்து தேசியத்தை பார்க்கிறார். நான் என்னன்னு சொல்றேன், நான் என் தம்பிக்கு சொல்றேன், நான் முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருக்கேன், அப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கேன். இந்த தேசம் நல்லா இருக்கணும்னா, இந்த நாடு நல்லா இருக்கணும்னா என் வீடு நல்லா இருக்கணும். என் வீடு நல்லா இருக்கணும், உன் வீடு நல்லா இருக்கணும், அவர் வீடு நல்லா இருக்கணும், அவர் வீடு நல்லா இருக்கணும். எல்லா வீடும் நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும். That's all your honour. இவ்வளவுதான். அதாவது அதுல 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 இங்க பாரு, அதுல மருத்துவம் கல்வி, பொறியியல் கல்வி தமிழில் படிக்க முடியுமா என்பதற்கு அதற்கு சான்று, அதற்கு சான்று இங்க பார், இங்க பார். ஈழத்திலே ஈழ தாயகத்தை கட்டி எழுப்பிய எங்களுடைய தலைவர், எங்களுடைய தலைவர் மேதகு வே. பிரபாகரன் அவர்கள் தமிழீழ மண்ணில், தமிழீழ மண்ணில் மருத்துவத்தை, பொறியியலை, சட்டத்தை தமிழிலே படிக்க வைத்தார். தமிழிலே படிக்க வைத்து பட்டங்களை பெற வைத்தார். அங்கே படித்த மருத்துவர்கள் இன்னைக்கு உலக நாடுகளிலே மருத்துவம் செய்கிறார்கள். போட்டு குழப்பிக்காத. நீ தமிழ்ல படிச்சவன் தான் அப்துல் கலாம்னு ஒருத்தன் அணுகுண்டு கண்டுபிடிச்சு வெடிச்சு இந்தியா வல்லரசு ஆயிருக்கு. யாரு? நம்ம ஐயா தான். நம்ம ஐயா மயில்சாமி அண்ணாதுரையிலிருந்து சிவத்திலிருந்து எல்லாரும் தாய்மொழி கல்வியில கற்றவர்கள் தான். நீ என்ன தொடக்க கல்வி தமிழ்ல இருக்கணும் அப்படின்னு வேற இருங்க. அண்ணாட்ட வந்து 8ஆம் வரைக்கும் தமிழ் படிச்சா போதும். அதுக்கப்புறம் MA Tamil இலக்கியம், முதுகலை தமிழ் இலக்கியம் படிச்சவனே பொழிப்புரை தேடிக்கிட்டு இருக்கான். எங்க ஐயாவுக்கு தெரியும், தமிழ் துறை பேராசிரியர் எங்க ஐயா இருக்காங்க, கு ஞான சம்பந்தம். என்னுடைய பேராசிரியர் தோ பரமசிவம், அவருடைய நண்பர். அவரை விட வரலாற்று ஆய்வறிஞனும், என்ன சொல்றது, தொல்பொருள் ஆய்வறிஞனும் தமிழறிஞனும் கிடையாது. அவருடைய மாணவன். நான் சொல்றேன் கேளு, முதுகலை தமிழ் இலக்கியம் படிச்சவனே பொழிப்புரை தேடிக்கிட்டு இருக்கான். பொழிப்புரை தேடக்கூடாது என்று பாக்களை எழுதிய பெருமகன் நம்முடைய பாட்டன் பாரதி தான். நேரடியா அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையேன்னு வந்துட்டான். மத்த எல்லா பாக்களுக்கும் சங்க இலக்கியத்திலிருந்து எல்லாத்துக்கும் பொழிப்புரை. அப்ப பேரறிஞர் அண்ணா சொல்றாங்க, முதுகலை தமிழ் இலக்கியம் படிச்சவனே பொழிப்புரை தேடிக்கிட்டு இருக்கான், நீ என்னடா எட்டா போட நிக்கலாம்? தமிழ் ஒரு பெருங்கடல், நீ கரையோடு நின்னா போதுன்றியேங்கிறாரு. மதம் பரப்பத்தான் வந்தான் ஜோசப் பெஸ்கி வீரமாமுனிவன், மதம் பரப்பத்தான் வந்தான் ஜி போப்பு. இந்த மக்களோடு தொடர்புக்கு தமிழில் படிச்சு பேசினா தான் புரிய வைக்க முடியும்னு தமிழ்ல பேச கத்தா தமிழின் ஆழம் அவனை ஆழ இழுத்துட்டு போயிடுச்சு. அவன் தான் தேம்பாவணி எழுதுனா, இவன் தான் திருவாசகத்தையும் திருக்குறளை மொழிபெயர்த்தா. தமிழ் மாணவன் இங்க உறங்குறான்னு சொல்லிட்டு போனா.